ஆதி திருத்தளிநாதர் கோயிலில் உளமாற பணி செய்தனர். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் ஆதி திருத்தளிநாதர் கோயிலில் நேஷனல் அகடாமி சமுதாயக் கல்லூரி மாணவிகள் வருடந்தோறும் சிறப்பாக உளமாற பணி மேற்கொள்வார். வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை சிவராத்திரி வருகிறது. அதையொட்டி ஆதி திருத்தளிநாதர் கோயிலில் நேஷனல் அகாடமி கல்லூரி மாணவிகள் கோயிலை சுற்றிலும் புதர்போல் மண்டி கிடந்த செடிகளை மற்றும் புற்களை மண்வெட்டி கொண்டு அகற்றினர். கோயில் நிர்வாகிகள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் மனதார பாராட்டினார்கள்.